வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்துல 11வது ராசியா வரக்கூடிய கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த புத்தாண்டு தொடக்கத்துல இருந்தே 3 மாத காலங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கும்பராசிக்கு ராசி அதிபதியே சனீஸ்வர பகவான் தாங்க. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் 3, 4 பாதம், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள்ல உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி கும்ப ராசின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க, அழகான முகத்தோற்றம், எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிரிப்பு, இது கும்பராசி அன்பர்களுடைய ஒரு குணாதிசயம்னு சொல்லலாம். முன்கோபம் பிடிவாதம் இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே மனோதிடம் கொண்டவங்க, நியாயத்தை தைரியமா எடுத்து சொல்லக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்க, உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்கன்னு சொல்லலாம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடுமையாக உழைப்பு கொடுத்து கடின வேலையை எளிதாக முடிக்கக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு அசாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயத்தை கூட சாதாரணமாக எடுத்து முடிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய யோகம், பூர்வீக சொத்துக்களால் நல்ல மாற்றம், பொது வாழ்க்கையில பிற்பகுதி நல்லபடியான வாழ்க்கை அமையக்கூடிய யோகங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய 3 மாத காலங்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நாம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்பராசின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா குத்து விளக்கில் எரியக்கூடிய ஒரு தீப சுடர் மாதிரின்னு சொல்லலாம். நிதானமாக ஒளியை பரவ விட்டு இருக்கிற இடத்த வெளிச்சமாக வச்சிருக்கக்கூடிய சக்தி, அந்த மாதிரி தான் கும்பராசி என்பர்கள். என்ன சிந்திக்கிறாங்களோ, எதை பற்றி யோசிக்கிறாங்களோ நிதானமாக பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்களா, எந்த செயலும் வெற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. ராசி அதிபதியா சனி பகவானே அமைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களுக்கு இனிமே நீங்க எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கிறது இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாகவும் சிதறி கிடந்த உங்கள் குடும்பம் ஒரு அமைப்பாக உருவாகக்கூடிய நேரம் ஏற்பட்டிருக்குது. தொடர்ந்து இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே எதிராளியாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருந்துட்டு வந்தாவே போதும், அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலுமே இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு பண வருமானம் சிறப்பாக இருக்குது. நிதி சார்ந்த விஷயங்களை இந்த நேரத்தில் நீங்கள் சிறப்பான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்வரக்கூடிய இந்த புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அமைஞ்சிருக்குது. நல்ல முன்னேற்றம் பெற்று தரப்போகுது. மற்றவங்க கிட்ட ஒரு மதிப்பு மரியாதை உங்க மேலே அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட வெளியில போனால் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில செலவுங்க மட்டும் இல்லாமல் இருக்காது. ஆனால் தொடர்ந்து உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றம், லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ரொம்ப முக்கியமாக இந்த காலத்தில் தங்க நகைகளில் முதலீடு செய்ய பாருங்க. இது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து தரும். நடைப்பயிற்சி, தியானம், சின்ன சின்ன உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடல் நலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே மனைவி ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறுப்பினருக்கிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களால் உணர முடியும். காதலிக்கக்கூடிய நபராக இருந்தால் காதல் உறவு பாசங்கிறது அதிகரிக்கக்கூடிய நேரம். உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவு கிடைக்கிறதால மனசுல மகிழ்ச்சிங்கிறது தங்குன்னு சொல்லலாம். குடும்பத்தோட ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே சமயத்துல குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியா சாதகமான பலன் கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலா பொறுப்புகளை சுமக்க வேண்டியது இருக்கலாம். தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கீழே பணிபுரியக்கூடியவங்க உங்களுக்கு கீழே பணிபுரியவங்களோட ஒரு நல்லுறவை வளர்த்து கொள்றது மூலமா தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கும். தொழிலாளர்களை மேலதிகாரிகளோட இந்த நேரம் கருத்து வேறுபாடு சந்திக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத உரையாடல்களை தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உறவுங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உணவகம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் அதிக லாபம் பார்க்க முடியும். நெடுஞ்சாலைத்துறை, அரசு ஊழியர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் நீங்கள் வேலையில் கவனமாக இருக்கணும். தொடர்ந்து முதலீடுகள் பொறுத்த வரைக்குமே நல்ல லாபத்தை தரக்கூடிய மாதம்தான். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சிறப்பாக இருக்குது. இளம் வயதினராக இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் அரும்பக்கூடிய நேரம். நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருந்தால் சுற்றுலா பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு பிடிச்ச பொருட்களை நீங்கள் வழங்குறதால பாசம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தொடர்ந்து ஆடை ஆபரண சேர்க்கைங்கிறது உங்களுக்கு அதிகமான கவனத்தை ஈர்க்கக்கூடிய மாதங்களாக அமைப்போகுது. தொடர்ந்து இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட அனுசரணையான பேச்சுக்களை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். திருமண தடை நீங்கும். தாமதங்களை எதிர்கொண்டவங்களுக்கு கூட திருமண விஷயத்துல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வயதான தம்பதிகளா இருந்தா கூட உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு நல்ல உறவா அமைய போகுது. தொடர்ந்து கோவில்களில் புனித பயணம் செய்ய போறீங்க. மன மகிழ்ச்சி சிறப்பா இருக்கும். உங்க மனைவிக்கு இந்த நேரங்களில் அவங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கறதால திருமண நல்லிணக்கத்தை நீங்க இந்த காலத்துல உணர போறீங்க. நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே கடந்த சில காலங்களை விடவே இனி சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். சமூகத்துல அந்தஸ்து உயர்ந்து வரும். தொடர்ந்து இந்த காலத்துல நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் கணிசமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மருத்துவ ரீதியாகவும் ஒரு சில பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் முதலீடுக்காக கடன் வாங்கினாலுமே ஆண்டோட இறுதியில நல்ல லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பு. தங்க நகை வியாபாரத்துல இருந்து சில்லறை வியாபாரிகள் வரைக்குமே இந்த நேரத்துல கொஞ்சம் அதிக செலவு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் செலவுக்கு தகுந்த மாதிரியே வருமானம் அமைன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒட்டு மொத்தமாகவே ஒரு சிறந்ததொரு காலகட்டம். முழு முயற்சியோடு நீங்கள் பாடங்களை கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும்.
நடுநிலைப்பள்ளி மாணவர்களாக இருந்தால் கல்வியில் சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா உயர் பதவிகள், உயர் கல்வியில் சிறந்த மதிப்பெண்கிறது இந்த காலத்திலிருந்து நீங்கள் பெற முடியும். உயர்நிலைப்பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே பல்வேறு விதமான வெற்றிகளை பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. கணித துறையில பொறுத்த வரைக்குமே இந்த காலம் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா அதிக மதிப்பெண் பெறக்கூடிய நேரம்னு சொல்லலாம். எந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே மாணவர்களுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க உதவித்தொகை சார்ந்த விஷயங்களை முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் பலனடையலான்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உடல்நிலை சிறப்பாக இருக்கும். உடற்பயிற்சி அடிக்கடி செஞ்சுட்டு வர பாருங்க, ஒட்டுமொத்தமாகவே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நடுத்தர வயசு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த தலைவலி, சோர்வு மாதிரியான பிரச்சனை அடிக்கடி வரலாம். இருந்தாலுமே அது விரைவில் தீர்ந்து போகும். வயதான பெண்களாக இருந்தால் செரிமான பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவுமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா, வெளியில சாப்பிட்ற சாப்பாட்டை தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா செரிமான பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இல்லை. ஒட்டுமொத்தமாகவே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மன உளைச்சல் மட்டும் இந்த காலத்தில் ஏற்படாமல் இருக்காது. தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. குடும்ப உறுப்பினர்களோட எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல நிம்மதி உண்டாகுன்னு சொல்லலாம். வயதான குடும்ப உறுப்பினர்களாக இருந்தால் இந்த கண் தொடர்பான பிரச்சனை ஏற்படலாம். அதே சமயங்களில் மூட்டு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உணவு விஷயங்களை முக்கியமாக கவனம் செலுத்த பாருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும் சரியான நேரத்துக்கு நீங்க தூங்க போனாவே உடல் நிலையில எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா வீட்டுல செல்வ நிலை பெருகி வரணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டு தலைவாசல்ல நிலை கதவு மேலே பொறுத்த வரைக்குமே இந்த காலங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, ஐஸ்வர்யம் பெருகும். இளவயது பெண்களா இருந்தா தொடர்ந்து நீங்க ஏழை குழந்தைகளா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, தாயை இழந்த தந்தை இழந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இந்த முயற்சி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வயசான முதியவர்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு வஸ்திர சாணம் செய்யறது மூலமா தொழில அதிக லாபம் அடைய முடியும். கருப்பு எள்ளால் செய்யப்பட்ட தின்பண்டங்களை சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு தானமா வழங்கிட்டு வந்தீங்கன்னா தன நிலையில ஒரு ஏற்றம் உண்டாகக்கூடிய காலமா அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து அஷ்டலட்சுமிகளையும் வணங்கிட்டு வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நாளுமே தேடி வரும்னே சொல்லலாம். மொத்தத்துல கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு பொருளாதார ரீதியா லாபம் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம். வியாபார ரீதியா, பொருளாதார ரீதியா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சிறப்பாக இருந்துட்டா நல்ல பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியமா இருக்கிறத தவிர்க்க பாருங்க. தூக்க மென்மையை சரிப்படுத்தினாவே போதும், உங்களுக்கு எந்த ஒரு அவதியுமே இல்லை. பெண்களை பொறுத்த வரைக்குமே ஆடை ஆபரணம் பொன் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். வீட்டை புதுப்பிக்கக்கூடிய சிந்தனை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நிதானமாக எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம். தாய் மாமன் வழியிலும் இந்த நேரத்தில் சிறப்பான பலன் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கிறதால இந்த நேரம் இறை தொடர்பான பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இறை வழிபாட்டால நன்மை பெறக்கூடிய மாதங்களாகவும் அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். கல்வியில முழு முயற்சி கொடுங்க.
எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, எதிராளியாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய கருத்தை அப்படியே நம்பாமல் தீர ஆலோசனை செஞ்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். உத்தியோக ரீதியாகவும் நெருக்கடி எல்லாமே மறையும். தொடர்ந்து பணியில இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு இந்த நேரம் சிறப்பு. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சூழ்நிலை அறிந்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியாக ஆத்மார்த்தமாக செயல்பட பாருங்க. பொருளாதாரமும் மேம்பட்டு வரும். வேலை ரீதியாகவும் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கவலைகள் எல்லாமே மறையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.